அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாத சண்முகநாத அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. 20/6/2025 வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா. அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம், ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றவர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகா சரணம்.
பிரேம், பிரேம். பிரேம், சாப்பிட்டு தாங்க, தாங்க, பானி.
அது வேண்டாம்.
வா. சாப்பாடு வா. இரமு.
இதை வாங்கிட்டாங்க.
ஆ.
அது முதல்ல தோண்டி வச்சுருந்தாங்க.
அவ்வளோ.
கட்டடிக்கலாம்.